Welcome to my channel.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடல் பலவீனமாகவும் சோர்வாகவும் இருக்க என்ன காரணங்கள்? எதனால் வந்து பலவீன ஃபீ பலவீனமாக வந்து ஃபீல் பண்ணுறோம், அது எப்பயுமே சோர்வாகவே இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? போதுமான அளவு வந்து தூங்காமல் இருக்கிறதுங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா, வேலையை பார்த்துக்கிட்டே ஒரு சிலர் வந்து தூங்க மாட்டாங்க. இல்லைன்னா வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால வந்து மொபைல்லையே கவனத்தை செலுத்திக்கிட்டு அவங்க தூக்கத்தை வந்து கெடுத்துக்குவாங்க. இது ஒரு காரணம், சரிங்களா? அதனால வந்து அதாவது ஆறு டு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்குறது அவசியம், சரிங்களா? அதனால் கொஞ்சம் தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அடுத்து வந்து ஊட்டச்சத்து குறைபாடு. ஊட்டச்சத்து குறைபாடுங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஹெல்த்தியானதாக இருக்கணும், சரிங்களா? ஏனோ தானோன்னு வயிறு நிறைஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சத்துக்கள் இருக்கணும். எந்த மாதிரி விஷயங்கள், எந்தெந்த சாப்பாடு சாப்பிட்டா நம்மளுக்கு சத்துக்கள் உள்ள கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து சமச்சீர் சமச்சீரற்ற உணவு முறை. அதாவது கரெக்டான டயத்தில் வந்து நம்ம ஒழுங்காக சாப்பாடு எடுத்துக்கிறது இல்லை, சரிங்களா? ஏனோ தானோன்னு பசிக்கும்போது எடுத்தால் போதும்னு எடுத்துக்கிறது, சரிங்களா? இப்போ ஒரு நாளைக்கு வந்து மூணு மணி அதாவது மூணு நேரம் எடுக்கணும் சாப்பாடு. ஆனால் வந்து ஒரு நேரம் இல்லாட்டி ரெண்டு நேரம் அப்படி எடுத்துக்கிறது. அதை மாற்றி மாற்றி காலையில் சாப்பாடு மதியமும், மதிய சாப்பாடு நைட்டு அப்படி மாற்றி மாற்றி எடுக்கிறனால வந்து உடல் நலம் வந்து பலவீனமாகவும் சோர்வாகவும் இருக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், அது பருப்பு வகைகள், தானியங்கள், அந்த மாதிரி எல்லாமே கலந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும், சரிங்களா? அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா அதிகமான உடற்பயிற்சி. ஒரு சிலர் வந்து நான் சீக்கிரமாகவே வந்து போட்டியில் ஜெயிக்கணும், ப ரொம்ப பலசாலி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமாக வந்து உடற்பயிற்சி எ எடுத்துக்குவாங்க, சரிங்களா? அப்படி பண்ணுறதுனால வந்து ரொம்ப பலவீனமாயிருவாங்க, உடல் சோர்வு ஏற்படும், சரிங்களா? எதுவுமே ஒரு லிமிட்டோடு இருக்கிறது தான் நல்லது. அதனால் வந்து உடற்பயிற்சியை பண்ணுறது தப்பில்லை, இருந்தாலும் லிமிட்டோடு பண்ணணும், சரிங்களா? ஒரு அளவோடு பண்ணணும். ஒரு நாளைக்கு இத்தனை தடவை தான் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஒரு சில பார்த்திங்கன்னா உடற்பயிற்சியை செய்யாமல் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? உடற்பயிற்சிங்கிற வார்த்தைக்கு அவங்கக்கிட்ட இடமே இருக்காது, சரிங்களா? அப்படியே இருக்கக்கூடாது, சரிங்களா? முடிஞ்ச அளவு நம்ம ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யணும், சரிங்களா? தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், வாக்கிங் போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம பண்ணணும். பண்ணுறது தான் உடம்பு வந்து நம்ம சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்காக உதவக்கூடியதாக இருக்கும் உடற்பயிற்சி, சரிங்களா? அதனால் வந்து உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ண வேண்டும், சரிங்களா? அடு அடுத்து வந்து வந்து நீண்ட கால மன அழுத்தம். மீ மன அழுத்தம் அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே மன அழுத்தம் இருக்கும், சரிங்களா? ஆனால் வந்து ரொம்ப நாளாகவே மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதனால வந்து உடல் வந்து பலவீனமாகும், அதனால் சோர்வும் ஏற்படும், சரிங்களா? அதனால் எ வர்ற பிரச்சனை வந்துட்டு போய்கிட்டே இருக்கட்டுங்க. அதுக்காக நம்ம வந்து நம்ம உடம்பை பார்த்துக்கணும், சரிங்களா? நம்ம உடம்பு மேலே நம்ம அக்கறைப்படணும். நம்ம நல்லா உடம்பு வச்சுக்கிட்டா தான் வர்ற பிரச்சனை நம்ம சால்வ் பண்ண முடியும். அதனால வந்து என்ன பண்ணால் எதையுமே ஃபீல் பண்ணாமல் விட்டுறணும். நடக்கிறது நடக்கலைன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அதை தீ தீர்த்துக்க பார்க்கணும், சரிங்களா? அதவே நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட உடம்பு தான் ஒன்றும் இல்லாமல் போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மன அழுத்தம் இருந்துச்சுன்னா அதை வந்து எதாவது தியானம், யோகா அந்த மாதிரி பண்ணி அதை மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வர பாருங்கள், சரிங்களா? அதவே நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒன்று. அதனால வந்து மனச்சோர்வு ஏற்படும், சரிங்களா? உடம்பு வந்து பலவீனமாகும், பதட்டம் ஏற்படும், ஓகேங்களா? எப்போ பார்த்தாலும் ப பதட்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க இது இப்போ பரீட்சை டயத்தில் நம்மளுக்கு ஒரு படபடப்பு வரும், பயம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு பதட்டமாகவே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி இருந்தாலுமே உடம்பு வந்து பலவீனமாகும், அதாவது சோர்வு, மனச்சோர்வு ஏற்படும், சரிங்களா? அதனால வந்து நம்ம என்ன பண்ணால் வர்றது வரட்டும்னு சொல்லிட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அதவே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து வந்து இரும்புச்சத்து குறைபாடு. இரும்புச்சத்து அதாவது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியது இரும்புச்சத்து குறைபாடு இருக்குங்க, சரிங்களா? அதனால் அந்த டயத்தில் நம்மளுக்கு வந்து என்னென்ன சாப்பிட்டா இரும்புச்சத்து அதிகமாக இருக்கும், ரத்தம் வந்து ரத்தம் ஊறுறதுக்காக என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இரும்புச்சத்து உள்ள பொருட்களை வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அது அதுதான் உடம்பை வந்து பல நல்ல பலசாலியாக வச்சுக்கிறதுக்காக உதவும், சரிங்களா? ப ரத்த ஓட்டத்துக்கு, ரத்தம் உருவாகிறதுக்கு இரும்புச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான நம்ம ஃபுட்டு எடுத்துக்கணும், சரிங்களா? இரும்புச்சத்து இருக்கக்கூடிய சத்தான ஃபுட்டு என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து ஏற்றத்தாழ்வு. இப்போ வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து சர்க்கரை, ப்ரெஷர் அப்படிங்கிறதுலாம் எல்லாத்துக்குமே வந்துருச்சு, சரிங்களா? என்ன சொல்கிறதுன்னா முதல்லாம் யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்குது, இப்போ இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு. அதனால வந்து சர்க்கரை அளவு வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும், சரிங்களா? ஏற்றத்தாழ்வுகள் அடிக்கடி செக் பண்ணணும், அதற்கான மெடிசன் எடுத்துக்கணும். சர்க்கரை அளவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதை என்ன சாப்பிட்டா அதை மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தமான உணவு உணவு வகைகளை நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அதை கவனமாக செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அடுத்து வந்து தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டு குறைவு. அதாவது இப்போ தைராய்டு வந்து அதோட செயல்பாடு வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பலவீனமாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி சோர்வுகள் ஏற்படும், சரிங்களா? அதனால தைராய்டும் கரெக்டாக நம்ம வந்து மெடிசன் எடுத்துக்கணும். ஆறு மாதத்துக்கு ஒருக்க வந்து செக் பண்ணிக்கணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மெடிசன் எடுக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அசால்ட்டாக இருக்காதிங்க. இதய நோய்கள் இருக்கிறது. அடுத்து வந்து இதய நோய்கள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அந்த படபடப்பு, மனச்சோர்வு, பலவீனமாக தோணுது அப்படின்னா உடனே போய் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது செக் பண்ணிவிட்டு அதுக்கான மெடிசனை வந்து நம்ம எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டாவே வந்து நம்மளுக்கு அந்த உடம்பு வந்து பலவீனமாக ஃபீல் பண்ண மாட்டோம், சோர்வடைய மாட்டோம் சீக்கிரமாகவே, சரிங்களா? அதனால் வந்து எந்தெந்த முறையில் வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நடந்துக்கோங்க. குறிப்பு இது என்ன முக்கியமாக சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஏழு டு எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து தூங்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உடற்பயிற்சி வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், சரிங்களா? யோகா, தியானம், நடைப்பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? அதிக அளவு வந்து தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி குடிக்க பழகிக்கோங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணோம்னாவே ஓரளவு நம்மளுக்கு வந்து பலவீனமாகாமல் இருக்கலாம், சரிங்களா? நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லியும் வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்டு எல்லாத்தையும் பாருங்கள், ஓகேங்களா? ஓகேங்க, பாய்ங்க.